அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சிறிய முயற்சியில் பெரிய அளவில் நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு ஏதேனும் வழி உண்டா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை இந்த கேள்விக்கு ஏராளமான பதில்கள் உள்ளன. அதாவது சிறிய முயற்சியில் பெரிய அளவில் நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு இஸ்லாம் ஏராளமான வழிகாட்டுதல்களை நமக்கு வழங்கி இருக்கிறது. அதில் ஒன்றை நாம் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். புகாரியில் இடம்பெறக்கூடிய 7563வது எண்ணிலிருந்து நமக்கு இந்த விளக்கம் கிடைக்கிறது. இரண்டு வாக்கியங்கள் இருக்கின்றன. அவை அளவற்ற அருளாளனாகிய அல்லாஹுவுக்கு மிக விருப்பமானவை. நன்மை தீமைகளை எடை போடக்கூடிய தராசில் மிக கனமானவை. மேலும் இவற்றை சொல்லுவதற்கு நாவுக்கு மிக லேசானவை. அவை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். அதாவது கண்ணியம் மிக்க அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன் என்பது இதன் பொருளாகும். அன்பிற்குரியவர்களே, எளிமையான இரண்டு வாசகங்களை சொல்லுவதன் மூலமாக அல்லாஹுடைய பிரியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதாவது அல்லாஹுவுக்கு பிரியமான ஒரு காரியத்தை செய்துவிட்டோம் என்ற நிலை நமக்கு ஏற்படுகிறது. நம்முடைய நன்மைகளையும் தீமைகளையும் எடை போட்டு அதன் அடிப்படையில் நம்முடைய மறுமை நிலை தீர்மானிக்கப்படும் அல்லவா? அந்த தராசில் நன்மையின் எடை கனமாகுவதற்கு இந்த வாசகங்கள் காரணமாக அமைகின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக இவற்றை சொல்லுவது மிகச் சுலபம். இதற்காக நாம் பெரிய சிரமங்களை மேற்கொள்ள வேண்டிய தேவையில்லை. மிக கடினமான வார்த்தைகளாக இருக்கின்றன. இவற்றை உச்சரித்து பழக வேண்டும் என்ற சிரமமும் இல்லை. அப்படிப்பட்ட எளிமையான இரண்டு வாசகங்களை கொண்டு நாம் இவ்வளவு பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம் என்பவை அந்த வாசகங்கள். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.